எல்லாருக்கும் மாலை வணக்கம்ப்பா. இப்போ நான் கார்டன் தோட்டம் இது மாடி தோட்டத்தை காட்ட சொல்கிறீங்க, அதனால் இப்போ வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். ஒவ்வொரு செடியும் பேர் சொல்லி நான் காட்டுறேன் பாருங்கள். என்ன இங்கே பாருங்கள், மல்லி வந்து சூப்பராக பூத்துருக்குது. எவ்வளோ பூ இருக்குது பாருங்கள். இது வந்து மல்லி செடி. இது பாருங்க, இது வந்து பிரண்டை. பிரண்டை பாருங்க. இது வந்து நம்ம தெரியும் இல்லையா, மணி பிளான்ட். இது இது மணி பிளான்ட். இது வந்து நான் இது நார்த்தங்காய், நார்த்தங்காயா எலுமிச்சம்பழமா தெரிலங்க. இந்த மரம் இதோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த மரம். இது வாட்டர் ஆப்பிள். இது வந்து வாட்டர் ஆப்பிள். இதை பாருங்க, இந்த செடி வந்து வாட்டர் ஆப்பிள். இது கத்திரிக்காய் பாருங்க, கத்திரிக்காய் நல்லா காய்ச்சி இருக்குது. ஒரு ஏதோ கால் கிலோ தேரும்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் காய் சின்ன செடி தாங்க, அதில் கத்திரிக்காய் காய்ச்சிருக்குது. இதுவும் மல்லி செடி தான், இதுவும் மல்லி செடி தான். இது வந்து சுகருக்கு சாப்பிட்ற இலை. இது சுகருக்கு சாப்பிட்ற இலை. இது கீழாநெல்லி. இது வந்து கீழாநெல்லி. கற்பூரவள்ளி வந்து இதில் மாட்டிக்கின்னு இருக்கு. இது வந்து சுகருக்கு சாப்பிட்றது தான். இதுவும் இதுவும் சுகர் சாப்பிட்றது. இது வந்து இதுங்க, இது எதுக்குன்னா நம்ம வயிற்றுல கல் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கல்லுக்கு சாப்பிட்றது இந்த இலை. ஆ மறந்துட்டேன். இந்த பாருங்க, நல்லா வளர்ந்துருக்குது. இதுதான் சுகருக்கு சாப்பிட்றது. இந்த பாருங்க, இந்த இலை தான் சுகருக்கு சாப்பிட்றது. ஆமாம். சரி, இப்போ இப்போ நட்டு வச்சிருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு மல்லி செடி. கற்பூரவள்ளி இதோ இருக்கு பாருங்க. கற்பூரவள்ளி சூப்பராக இருக்கு பாருங்க. கற்பூரவள்ளி இதுதான். இது நிறைய இருக்கு, இங்க பாருங்க, நிறைய இருக்கு. வாழை மரம். இதில் வெள்ளரிக்காய் செடிங்க. இது இது வெள்ளரி செடி. இது இது வந்து வெள்ளரி செடி, வாழை மரம். இது இப்போதைக்கு நாங்கள் வந்து இலைலாம் இதில் தாங்க அறுத்துக்கிறோம். இலை இதில் தான் அறுத்துக்கிறோம். ரோஜா ரோஜா செடி தான். அது என்ன ஆச்சுன்னு தெரிலங்க, ஒரு மாதிரி செத்து போன மாரி ஆகிப்போச்சு. பூவே பூத்துருக்குது பாருங்க. பூவே பூத்துருக்கு, ஆனால் என்ன ஆச்சுன்னு தெரில, செடி நல்லா இல்லை. இது வந்து இட்லி கொத்து பூ. இது செடி நல்லா வளர்ந்துருக்குது. கஸ்தூரி, இது கஸ்தூரி செடி. இது ரெண்டு வாழை மரங்க. அது மூணு, அந்த செ அங்கே இருக்கிறது மூணு, இது ரெண்டு வாழை மரம்.
இது ஒரு கத்திரி செடி. அதுக்கு முன்னாடியெல்லாம் இதெல்லாம் காய் அரைப்பேன், போயிடுச்சு இது. ஆமாம், இது என்னன்னு தெரிலங்க. இது இது தெரில எனக்கு. இது என்ன மரம்னு தெரில. ஆமாம், இது என்ன மரம்னு தெரில. இது வந்து சேஞ்ச் ஆஃப் ரோஸ். இது காட்டியிருப்பேன் ஃபஸ்ட்டு வீடியோவில் இருக்கும் பாருங்கள். இது ஜாதி செடி. இது இதோ ஜாதி பூ, ஒரு ஜாதி பூ இருக்குது, மொட்டு இருக்குது. ஆமாம், இது கஸ் இது வந்து ரோஸ்மேரி. இந்த செடி வந்து ரோஸ்மேரி. இது வாசனையாக இருக்குதுங்க. இது வந்து மல்லி. இது என்னது, நம்ம நித்திய மல்லி. இது இது நித்திய மல்லி. இது மல்லி இப்போதான்ப்பா வச்சுருக்கேன் இதை. மல்லி இது. இது வந்து நித்திய மல்லி. இது நித்திய மல்லி. ஆமாம், கத்திரி செடி பாருங்க, நல்லா சூப்பராக கத்திரிக்காய் காய்ச்சிருக்குது. எல்லாம் அப்படியே மாடி தோட்டம். இதுதான் மாடி தோட்டம், எங்களோட தோட்டம் இதுதான். இங்கேயே உட்காந்து துணி துவைப்போம்ப்பா. அது போட்டிருக்கு பார்த்தியா கல்லுலாம், துணி துவைக்கிறது தான். குழா போட்டிருக்கு இல்லையா, இது எல்லாமே துணி துவை தான். அதை துவைச்சி காய வச்சுருக்கேன் பாருங்கள். துணி காயுது பாருங்கள். என்னோட மாடி தோட்டம் இதுதான். ஆமாம், ஏசி மாட்டி வச்சிருக்குது. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று மாட்டி வச்சிருக்கு. இங்கே ஒரு ஏசி, இது ஒரு ஏசி மாட்டி வச்சுருக்கோம் ரெண்டு ரூமுக்கு. தண்ணி டே தண்ணி கேனு. இது வந்து தண்ணி டேங்கு. இது துளசி செடிங்க. இதுதான் நான் வந்து குங்குமஞ்சா வச்சு சாமி கும்பிட்றது. இது என்னன்னு தெரியல, வாடி போயிருக்குது. தண்ணி ஊற்றணும் இப்போது. ஆமாம், இது இங்கே தான் நான் கோலம் போட்டு சாமி கும்பிடுவேன்ப்பா. இது வந்து என்ன பூன்னு தெரியல, என்னது மரமல்லியா என்ன மல்லின்னு தெரில. அது என்ன பூன்னு தெரியல. ஆனால் நல்லா நிறைய பூக்குதுப்பா. இது இவர் எவ்வளோ பூ பூக்குது. இது கொய்யா செடி, கொய்யா மரம். இது செம்பருத்தி இலையே நல்லா ஆடு மேய்ஞ்சி மேய்ஞ்சி இப்போ தான் துளுகுது. வெத்தலை செடி இருக்குது. அந்த வெத்தலை செடியும் மொத்தமாக போச்சு எல்லாம். இதெல்லாம் வெத்தலை செடி, அதையும் நல்லா பெருசு பெருசாக வந்துருந்துச்சு. இது எலுமிச்சை மரமா இது நார்த்தங்காயா தெரில. இந்த இது மருதாணி நல்லா மரமாயிடுச்சு, மருதாணி செடி. இது மஞ்சா கனகாமரம், பூ இருந்தது காணோம். மஞ்சா கனகாமரம் செடி இது. இதோ இது மல்லி முல்லை செடி மேலே இருக்குது. இதோ முல்லை செடி மேலே இருக்குது. பூ இன்னும் பூத்து கொட்டி போயிடுச்சு கீழே. ஆ, நிறைய கொட்டி போயிடுச்சு. இது ஏதோ மஞ்சா பூ பூக்கிறது தான் இது.
நல்லா மழை வளர்ந்து மேலே போயிடுச்சு. மருதாணி செடி தான் நல்லா மரமாயிடுச்சு. மருதாணி செடி தொட்டா சினிங்கி, இந்த தொட்டா சினிங்கி இது இருக்கு பாருங்க. ஆ, இதான் தொட்டா சினி. இஞ்சி செடி அது உள்ளே இருக்குது, ஆனால் காட்ட முடியல. அது பாருங்க, இதுதான் இஞ்சி செடி. ஆனால் நல்லா முத்திட்டு இருக்கும்னு நினைக்கிறேன் இஞ்சி. அது எடுக்க முடியல, எடுக்கணும் அதை. ஆமாம், இதுதான் மொத்தம். இது வந்து வெளியில் இருக்கிறது, வீட்டுக்கு வெளியே. இதுதான். தண்ணியெல்லாம் உள்ளவே ஊற்றி விட்டுக்கிறேன். அவ்வளோதான்ப்பா, நான் செடியெல்லாம் காமிச்சிட்டேன். ஆனால் இந்த பக்கம் சுண்டக்காய் செடி இருக்குது. அங்கே வந்து அந்த கோயிலில் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதை காட்ட முடியல. ஏன்னா பத்து பேர் இருபது பேர் இருக்காங்க, எனக்கு போகிறது வெக்கமாக இருக்குது, அதனால நான் போகல. இந்த பக்கம் இருக்குது பெரிய செடி, சுண்டக்காய் செடி இருக்குது. வேணா நான் வந்து இங்கேருந்தே காட்டுறேன், அது தெரியுதான்னு தெரியல, நீங்கள் பாருங்கள். ம் காமிச்சேன் பார்த்தீங்களா சுண்டக்காய் செடி, அதுதான். ஏன்னா இங்கேருந்தே இப்போ பறிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் அந்த பக்கம் தள்ளி வச்சிட்டோம். மேலே போய் அந்த செடிங்கெல்லாம் காமிச்சிட்டு வந்தது அவ்வளோ வேக்காடாகவே இருக்குதுங்க. ரொம்ப நேரம்லாம் இல்லை, இது கம்மியாக தான் போட்டிருக்கேன் இந்த வீடியோ. பாருங்கள், பார்த்து மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பண்ணி அப்புறம் வந்து லைக் பண்ணி விடுங்கப்பா. ஏன்னா நான் இங்கேருந்து வேர்த்து விறுவிறுத்து போய் போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உள்ளே வந்துட்டேன் நான், வெளியே வேலை செஞ்சுருக்கிறாங்க ஆளுங்க. அதனால தான் நான் அப்படியே அந்த செடிங்களை மட்டும் காமிச்சேன், அப்படி அப்படியே அந்த இது மட்டும் காமிச்சேன். இன்னொரு நாளைக்கு நான் நல்லா காட்டுறேன். இது வந்து இன்றைக்கி எல்லாரும் அங்கே அந்த பக்கம் பக்கத்தில் மணி அடிக்கும் பார்த்தீங்களா, நான் சமையல் செஞ்சால் கூட மணி அடிக்கும் பார்த்தீங்களா, அந்த இடம் அது. அது வந்து ஆளுங்க வேலை செய்கிறாங்க. சாமி என்ன சாமி தெரியுமா, அது அம்மன், மாதா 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 சாமி. அதனால வந்து என்னால் போய் அங்கே எடுக்க சரியாக வரல. அங்கேயும் வாழை மரம் ஒன்று இருக்குது, அங்கே செ பாவக்காய் இருக்குது. அன்றைக்கி கூட பாவக்காய் பறித்து போட்டிருந்தேன் இல்லையா வீடியோவில், அந்த செடியும் இருக்குதுப்பா. அவ்வளோதான்ப்பா. இன்னும் கேட்டிருந்தீங்க கார்டனை காட்டுங்க கார்டனை காட்டுங்கன்னு, எல்லாத்தையும் காமிச்சிட்டேன். இருந்தாலும் எடுக்க ஆள் இல்லாதால கொஞ்சம் சிம்பிளாக தான் காமிச்சிருக்கேன். பாருங்கள், பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் நீங்கள் கேட்டதால தான் நான் போட்டேன், இல்லைன்னா போட்டு முடியதெல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. அதனால தான் போட்டேன்ப்பா. லைவில் கேட்டாங்க நிறைய பேர், அதனால் போட்டிருக்கேன். இதை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. பாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம்ப்பா. மத்தியானம் தான் எடுத்து, சாயங்காலம் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா பொழுது ஃபுல்லாக போயிடுச்சு. அஞ் நாலா நாலரையா? பாய் பாய்ங்க. சின்ன வீடியோ தான், எல்லாம் ஃபுல்லாக பாருங்கள், த தள்ளி விட்டுறாதீங்க, தயவுசெய்து கேட்குறேன். பாய்ங்க.